வணக்கம் நண்பர்களே. I always admire the high quality personalities in this world. இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த உலக இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ நூற்றாண்டுகள் இதெல்லாம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதில் வந்து ஹை குவாலிட்டி பர்சனாலிட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப high level of character, attitude, இந்த மாதிரியான ஒரு டிசிப்ளின், இந்த மாதிரியான சில விஷயங்கள், டேலண்ட், ஸ்கில், வேறு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொண்டவங்கள பார்த்தீங்கன்னாலே நான் ரொம்ப வந்து ஆச்சரியப்படுவது உண்டு, அவங்கள வந்து நான் ரசிக்கக்கூடியது உண்டு. ஏன்னா இந்த மாதிரி நான் ஒரு இதில் கூட என்னோடய ஃபேஸ்புக் பதிவில் கூட ஒன்று போட்டிருந்தது என்னென்னா, ஆக்சுவலாக அந்த பர்சனாலிட்டின்ற வார்த்தை வந்ததுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். He creates the personality, he transforms the personality, he lives in the personality, he is the personality. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இது ஒரு பதிவு, இது நான் போட்டது தான் இது. இதில் என்ன சொல்ல வரேன்னா, அவர் தான் எல்லாமே அப்படின்றதுக்காக சொல்கிறதுக்காக தான் இது வரேன் நான். ஏன்னா ஆன்மாக்களுடைய தகுதி தராதரம்ன்றது என்னன்றது எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்காங்க, அது எந்த லோ லெவலில் அதனுடைய இது இருக்குன்றது. ஆக அப்போது அறிவு நிலையெல்லாம் கடந்து மனித தேகத்துள்ள புகும்போது மட்டும் இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியங்களையும் அளவில்லாத அற்புதங்களையும் இந்த மனித தேகத்தால் செய்ய முடியுதுன்னா அதுக்கு காரணம் ஆன்மாவா, மனித தேகத்தினுடைய தரமா, இல்லை மனித தேகத்திற்குள் இருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஆன்மாவோடு இருந்து வெளிப்படக்கூடிய அந்த பேராற்றலின் அறிவா, செயலா, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த செயல்களை செய்யக்கூடியவங்களை பார்த்தாலே அதுக்கு வந்து அதுக்குள்ளே இருந்து செயல்படுத்துறது அவர் தான் அப்படின்றது எனக்கு பார்க்கும்போதே தெரியும். இது அவர் தான் அப்படின்றது தெரியும், அவர் தான் அதுக்குள்ளேருந்து வெளிப்படுறாரு. ஏன்னா உலகம் நாடக மேடை, உலகம் என்பது ஒரு நாடக மேடை, அதில் இருப்பவர்கள் நடிகர்கள், கதாபாத்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி ஒரு சினாரியோன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக இயக்கத்தில் வந்து நம்மெல்லாம் கதாபாத்திரங்களான்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து ஒரு கதாபாத்திரத்தை வந்து அவர் கொடுத்துருக்காரு ஏற்று நடிக்க சொல்லி. அதில் வந்து நமக்குன்னு சில இடத்துல சுதந்திரம் கொடுத்துருக்காரு, சில இடத்துல மட்டும். மற்றது பார்த்திங்கன்னா வசனம், திரைக்கதை, கதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவர் தான். அதாவது முழு சுதந்திரம் வந்து நமக்கு கொடுத்துட்டா அதனுடைய நிலை பார்த்திங்கன்னா அது எப்படி இருக்குன்னு என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த முழு சுதந்திரத்தை கொடுத்தாலும் அதை வந்து எப்படி சொல்கிறது, அந்த முழு சுதந்திரத்தை நம்மளால் பயன்படுத்தி வாழ்க்கை வாழ முடியுமான்னு கேட்டால் அது ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும். அது ஏன் சொல்கிறேன்னா, இது உடலோடு இருக்கக்கூடிய அந்த மனம் வந்து பார்த்தீங்களா, முக்கியமாக அந்த மைண்ட், மனம், அதுதான் முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு மனம், சித்தம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், நினைத்தல், சிந்தித்தல், நிச்சயித்தல், செயல்படுத்துதல், சில ப்ராசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி நடக்குது. அந்த காட்சியை வந்து கண்கள் பார்த்த உடனே, ஃபஸ்ட்டு கண்கள் பார்க்குது, பார்த்த உடனே அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து சாய்ஸஸ் ஃபார்ம் ஆகுது. என்ன சாய்ஸஸ்? இப்போ ஒன்று பார்த்த உடனேவே நமக்கு ஒரு சாய்ஸ் ஃபார்ம் ஆகுது, 3 சாய்ஸ் 4 சாய்ஸில் அதெல்லாம் வருது. இதை வந்து இந்த ஜீவன் அப்படின்ற நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன் தான் வந்து இந்த அந்த கரணங்களோட தொடர்புல இருக்குன்னு சொல்லிட்டு வள்ளலார் தெளிவாக சொல்லுவார் ஒரு இடத்துல. ஏன்னா இது மற்றவங்க யாரும் இந்த லெவலுக்கு டெப்த்தாக சொன்னது கிடையாது, நான் அவரை இது பண்ணுறதுக்காக சொல்லலை, ஃபேக்ட் அதுதான். அவர் என்னன்னா ஆன்மா ஜீவன் அப்படின்றத தனியாகவே பிரிக்கிறார் அவர். ஆன்மான்றது தேகத்தில் தனித்து இருக்கும்னோ சிற்சபையில், ஜீவன் அப்படின்றது அந்த கரண கூட்டத்தோட தொடர்பில் இருக்குன்றதையும் கலந்து இருக்கும் அப்படின்றதையும் அவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னா அந்த ஜீவனில் தான் வந்து ஆன்மாவினுடைய விருப்பு வெறுப்புகளும் சேருது. இந்த உலக இயக்கத்திற்கான பரம்பொருளின் அல்லது பரமாத்மாவின் சக்தியும் வந்து அதனுடைய இதுவும் வந்து அதில் சேருது. அப்போ ஒரு கேள்வி வரும், அப்போ நம்மளுடைய இன்டென்ஷன்ஸ்லையும் ஐ மீன் நம்மளுடைய முடிவுகளில் வந்து டெசிஷன் மேக்கிங்கில் வந்து இன்னொரு ஆற்றல் வந்து தலையிடுதா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு கொஷின் ஒன்று வரும். ஏன்னா இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஜஸ்ட் லைக் தட்னு இதை பேசி முடிக்க முடியாது. இதுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து அனுபவ ரீதியாக வந்து யோகம், ஞானம் முதலான பாதைகளில் கடந்தவங்களால் மட்டும்தான் இதை வந்து பேச முடியும். இதை வந்து சாதாரணமாக நம்ம சொல்லிடவும் முடியாது இது. ஏன்னா முழு சுதந்திரம் கொடுத்துட்டா அதனால் என்ன நடக்கும்ன்றது நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு எல்லா செயல்களையும் பார்க்குறீங்க, எல்லாமே உங்களால் நடக்குதா அப்படின்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது அது. ஏன்னா இந்த உடம்புன்றதே ஒரு வாடகை வீடு. அதாவது ஒரு வாகனம் இருக்குது, ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 4 சக்கர வாகனம் இருக்குது. நீங்கள் அதை உள்ளே உட்காந்து ஜஸ்ட்டு ஓட்டிகிட்டு போகிறீங்க, ஸ்டேரிங்கை பிடிக்கிறீங்க, கியர் போடுறீங்க, ஆக்சிலேட்டர் குடிக்கிறீங்க, மூவ் ஆகுது, திரும்பி பிரேக் பிடிக்கிறீங்க, நிற்கிறீங்க, நியூட்ரல் பண்ணுறீங்க, வெளியே வந்துடுறீங்க அந்த காரை விட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ப்ராசஸ் நடக்குதுன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நான் அடிக்கடி இந்த காமெடி நடிச்சுக்கிறது உண்டு, விவேக் சார் ஒரு காமெடி ஒன்று. அதாவது உள்ளுக்குள்ளே 750 ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குடா, அதில் ஓடாத வண்டியாடா இந்த எலுமிச்சம்பழத்தில் ஓட போகுதுன்ற மாதிரி. நான் நினைக்கிறது என்னென்னா, உடலுக்குள்ளே 96 தத்துவம் இருக்குது. அந்த தத்துவங்களால் ஆகாததா இந்த ஆன்மாவால் ஆக போகுது அப்படின்றதையும் நான் நினைப்பேன். ஏன்னா இந்த 96 தத்துவங்களுடைய கூட்டமைப்பு தான் வந்து ஒரு மனித தேகம் வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த மனித தேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் சகலமும் வந்து ஸ்டோர் ஆகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரெயினில் தான் ஸ்டோர் ஆகுது எல்லாமே.
ஸோ அப்படி பிரெயினில் ஸ்டோர் ஆகிறத பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் எதனா போய் ஸ்டோர் பண்ணுறீங்களா? இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் கைபேசியில் நம்ம பயன்படுத்துகிறோம், அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேவ் பண்ணுறோம் சிலதெல்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம காட்சிகளை வந்து கண்களால் பார்க்குறதையும் காதுகளால் கேட்கக்கூடிய விஷயங்களையும் சுவாசிக்கக்கூடிய விஷயங்களையும் மனங்களையும் சாப்பிட்ட உடனே உண்டாகின்ற அந்த ருசிகளையும் ஸ்பரிசத்தால் உணர்கின்ற உணர்வுகளையும் எதையுமே வந்து நம்ம வந்து போய் பிரெயினில் போய் நம்ம எதையும் வந்து பதிவு பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட அப்படி ஒரு இதுவே கிடையாது. ஏன்னா நம்மளே உள்ளுக்குள்ளே தான் இருக்கோம். நம்ம வந்து அதை போயிட்டு நம்ம பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது வந்து ஹியூமன் பாடியில் இவ்வளோ தத்துவங்கள் இருக்குது, இது வந்து இந்தந்த விஷயங்களை இதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கணுன்றது உங்களுடைய அந்த கான்சன்ட்ரேஷனுடைய இதை வச்சும் உங்களுடைய தேவையை வச்சும் அதுவாக வந்து ஃபில்டர் ஆகி இதுவாகிது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, உங்களுடைய நீங்கள் வந்து கான்சியஸ்னஸாக ஒரு விஷயத்தை ஒரு காட்சிகளை பார்க்கும்போது மட்டும்தான் அது பிரெயினில் வந்து பதிவாகுது. நீங்கள் உங்களுடைய கண்கள் திறந்திருந்தாலும் அது வந்து அன்கான்ஷியஸாக நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கும்போது அது பதிவாகுமான்றது டவுட்டு. ஒருவேளை பதிவு ஆகலாம். ஏன்னா இது பெரிய சப்ஜெக்ட் இது. ஏன்னா விஞ்ஞானத்தில் ரெண்டு பெரிய குழப்பம் இருக்குது விஞ்ஞானத்திலேயே. ஒன்று வந்து சிருஷ்டிக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றது தெரியாது. இன்னும் ஒன்று வந்து என்னென்னா சிரசுக்குள்ளே மூளைக்குள்ளே என்ன நடக்குதுன்றது தெரியாது. அது ரெண்டு பெரிய இது அவங்களுக்கும் தெரியாது. விஞ்ஞானத்துலேயும் இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்குது, அதை கண்டுபிடிக்க முடியல என்னன்றது. அது வந்து ஒரு ஒரு இதுவாகவே இருக்காது, ஒரு மறைபொருளாகவே இருக்காது. இது ஒன்று. அதனால் வந்து பார்த்திங்கன்னா, அதனால் நம்ம கான்ஷியஸாக ரொம்ப வந்து நம்ம கேர் எடுத்து சில விஷயங்கள் பண்ணும்போது, அப்போ சப்போஸ் நம்ம படிக்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஒரு கான்ஷியஸாக நம்ம வந்து பை ஹார்ட் பண்ணும்போதோ இல்லை ஒரு விஷயம் நம்ம மெமரியில் கொண்டு வரணும் அப்படின்னும் போதோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கான்ஷியஸ்னஸாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஈடுபாடோடு இது பண்ணுறோன்றதை பொறுத்து அதோட இது வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். திருப்பி அதை ரீகால் பண்ணுறது, இது வந்து போய் ஸ்டோர் ஆகிடுது. நம்ம வந்து ரீட் ஆக்சஸ் மெமரி இதெல்லாம் நம்ம படிக்கிறோம், நம்ம வந்து கம்ப்யூட்டரில் நம்ம இருக்குது எடுத்துகிட்டு வர்றதெல்லாம். இப்போ நம்ம சிஸ்டமில் இருக்க ஒரு ஃபைல் எங்கே இருக்குன்னா நம்ம போயிட்டு ஃபோல்டர்ஸ்குள்ளே கிளிக் பண்ணி போயிட்டு நம்ம இந்த டிரைவுக்குள்ளே இருக்க இதெல்லாம் போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒருத்தருக்கு காட்டுறோம், ஜஸ்ட் விஷுவலாக நம்ம காட்டுறோம் கம்ப்யூட்டரில். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு எல்லா விஷயமும் வந்து ஸ்டோர் ஆகுது. சிலதெல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி நைட்டில் நம்ம தூங்கும்போது தான் வந்து இந்த நம்ம ஒரு நாளைக்கு நடந்த எல்லா மெமரிஸையும் வந்து அது வந்து பிரெயின் வந்து என்னென்ன இதில் ஸ்டோர் பண்ணணும், எது எது முக்கியமானது, எதை வாலட்டைல் மெமரியில் வைக்கணும், எதை வந்து ரொம்ப டீப்பஸ்ட் பார்ட் ஆஃப் மெமரியில் வைக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அது வந்து டிசைட் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் இந்த தூக்கத்தில் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டோரான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து நம்ம அப்படி நினைக்கும் போது ஒரு இதெல்லாம் வந்து ஒரு நேனோ செகண்டை விட வேகமாக நம்ம சொல்லும்போது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ளோ வந்து வருது. எப்படி டேப்பை திறந்து விட்டால் எப்படி வாட்டர் ஃப்ளோ ஆகுதோ ஜஸ்ட் அந்த ரிசர்வாயர்லேருந்து வர மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை ஒரு டாபிக் வந்து பேசு அப்படின்ன உடனே அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பிரெயினில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கு. இது வந்து நீங்கள் வந்து ஒரு படித்ததுன்னு சொல்லிட முடியாது.
ஒரு நீங்கள் சப்போஸ் ஒரு 60 வயசு ஆகிருக்கு உங்களுக்குன்னா, இப்போ 60 வயசில் நீங்கள் அதை சார்ந்த விஷயங்கள் என்னென்னலாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்களோ, கேட்டிருப்பீங்களோ, என்னென்ன பண்ணீங்களோ, அது எல்லாமே வந்து பிரெயினில் ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த டாபிக் கொடுத்தீங்கன்னா அதை சம்மந்தப்பட்டதை மட்டும் அது வந்து ஃப்ளோவாக அப்படியே வருது, வெளியில் வந்து வார்த்தைகளாக வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால் இது வந்து ஏதோ ஒரு டாபிக் எடுத்தோம், ஏதோ ஒன்று வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து நம்மளுடைய பிரெயின் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு எல்லாமே. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு பர்சனாலிட்டி வந்து க்ரியேட் ஆகி இந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி வந்து இந்த கேரக்டர்ஸ் வந்து கடவுள் வந்து ஃபார்ம் பண்ணுறாரு இந்த இதில், according to the demand of the world. இந்த இதில் என்ன தேவையோ அதுக்கான இது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழில், வெதர் அது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்ஸு, இப்போ ப்ரொஃபஷ்னலு என்ன மாதிரி ஒர்க் இருக்கோ, ஸோ அதுக்கேற்ற வந்து பார்த்திங்கன்னா பர்சனாலிட்டிஸும் அதுக்கேற்ற மாதிரி க்ரியேட் ஆகுது. அதுக்கான இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரெயினில் வந்து ஃபீட் ஆகுது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக, அதுக்கான தொழில் என்ன பண்ணணும் எதுன்றதெல்லாம். ஸோ அந்த மாதிரி சில ஹை குவாலிட்டி personalities இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்து இயக்கத்தில் வந்து அவங்க வந்து ரூலிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு மையமாக பார்க்குறாங்க சில personalities வந்து அவங்களுடைய டெசிஷன்ஸு அவங்களுடைய இதனால் வந்து எல்லாமே இதுவாகுது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு சினிமாவில் ஒரு காட்சி பார்க்குறோம். காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 2 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காட்சிக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நடந்து போகிறவங்க இருப்பாங்க, சும்மா 2 பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வசனங்கள் எதுவும் இருக்காது, சும்மா ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த 2 பேரை வச்சு ஒரு காட்சி எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்கெட்டில்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பஜாரில் ஒரு மார்க்கெட்டில் வந்து இப்படி ஒரு காட்சி வைக்கிறாங்கன்னா அப்போ அங்கே சுற்றி இருக்கிறவங்க பூரா வந்து ஒரு ஃபேக்காகவே ஒரு நிறைய கேரக்டர்ஸ் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஃபேக்கான்னு சொல்கிறது சொல்லக்கூடாது, அவங்களும் அந்த காட்சிக்கு தேவைப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வசனம் எதுவும் கிடையாது, அவங்களால வந்து அந்த காட்சி வந்து இது ஆக போகிறதில்ல, நிச்சயிக்க போகிறதில்ல. இருந்தாலும் வந்து அப்படி ஒரு இது நடக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக இயக்கத்தில் வந்து சில personalities தான் வந்து அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக வந்து இதுவாகிறாங்க. அதுக்காக மற்ற பர்சனாலிட்டிஸில் நான் வந்து இது பண்ணி பேசலை. நான் சில personalities வந்து இந்த உலக இயக்கத்தில் ஒரு டெசிஷன் மேக்கிங்கில் இருக்காங்க. சில personalities வந்து, சில personalities வந்து அவங்க அவங்களுடைய கர்மாப்படி, எல்லாருமே கர்மாப்படி வராங்க. சில personalities வந்து அவங்க கர்மாப்படி வந்து அவங்க வாழ்ந்துட்டு அவங்க அமைதியாக போயிடுறாங்க. ஸோ இதில் நான் எதுக்காக இந்த இது சொன்னேன்னா, I always admire the strong quality or high quality personalities அப்படின்னு. இதில் வந்து ரொம்ப இந்த ஹை லெவல் குவாலிட்டி உள்ள பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரொம்ப ரொம்ப டிசிப்ளின்னு, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு டேலண்ட்டு, அறிவார்ந்த விஷயங்கள் கொண்டவங்க, ஒரு ஹியூமிலிட்டி முக்கியமாக, அந்த ஒரு கடவுள் மேலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மரியாதை அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் தன்னுடைய தற்பெருமை இல்லாதவங்க, தனக்கு மேலே ஒரு தலைவன் இருக்கிறான், அவர் தான், அவரால் நடக்குது, நான் ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு personalities இதெல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அட்மையர் பண்ணக்கூடிய ஆளுங்க. So thank you.